மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா.
உங்களுக்கு வந்து ஏன் mgr வந்து அவ்வளவு பிடிச்சிருக்கு, என்னதுக்காண்டி?
உணர முடியாததன் விளைவுதான் இன்று இந்த ஆட்சி மாற்றங்களுடைய காரணமும் எங்களுடைய தமிழ் மக்களுடைய பேராதரவு ஒருபோதும் இல்லாதவாறு இலங்கை அரசாங்கத்தினுடைய பக்கம் சார்ந்திருந்ததை நான்
அவருடைய கொள்கை நல்ல இந்த படம்படியாக அவருடைய பாட்டுகள் எல்லாம் கொள்கையாக தான் பாடுவேன்.
தயவு செய்து
அவை அவ்வாறு அவர் செய்திருக்காவிட்டால் இன்று 30 ஆண்டுகள் நடத்தப்பட்ட போராட்டத்தினுடைய
இந்த அன்பளிப்பு பொருட்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் உங்களை அறிந்து இந்த நன்கொடையை வழங்கி
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று சொன்னார்.
செல்வம் அவர்களை
உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை என்று
உடையவாக்கள் வழியில வரும், உடையவாக்கள் வழியில வரும்.
இலங்கையிலே அது முதலாவதாக உருவாக்கப்பட்ட சிலை இந்த பாசையூர் திடலிலே தான் உருவாக்கப்பட்டது.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்க யாழ்ப்பாணத்துல பாசையூர்ல. இன்றைய பாத்தீங்கன்னா ஜனவரி மாதம் 17ஆம் தேதி எம்ஜிஆருடைய 108வது பிறந்த நாள். அதை முன்னிட்டு இங்க பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட வறிய மக்களை தெரிவு செஞ்சு அவைகளுக்கு உலர் உணவு காசு எல்லாம் கொடுத்துட்டு வரணும். எம்ஜிஆருடைய பிறந்த நாளை வந்து இங்க சிறப்பா செய்துட்டு வரணும். இந்த நிகழ்வு எப்படி இருக்குன்னு பார்க்க போறீங்க, வாங்கோ காணொலிக்குள்ள போலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா என்ன பேர்?
என் பேர் பிரான்சிஸ் ஜூல்ஸ் கொலின்.
ஓகே. ஐயாக்கு வந்து என்னதுக்காண்டி mgr அவ்வளவு பிடிச்சிருக்கு?
எனக்கு அவருக்கு முதல் வந்து பிடிச்சது என்னென்றால், அவர் ஒரு ஈழத்துல பிறந்த, நாங்கள் அந்த எங்களுக்கு அந்த அறிவு வளர்ந்த பிற்பாடு தான். அதுக்கு முன்ன எங்களோட இதுகள் வேற மாதிரி தானே போகும். அதுக்கப்புறம் இந்த ஈழத்துல பிறந்த மனுஷன் தான் நாவலப்பட்டி அந்த இடத்துல பிறந்திருக்க மலையகத்துல. அதை விட அவருடைய அந்த கொடை கொடை வள்ளல், அவர் அந்த மக்களுக்கான உதவிகள், அவர் இந்த ரிக்ஷாக்காரனுக்கெல்லாம் இந்த ரிக்ஷாக்காரருக்கெல்லாம் உடுப்புகள் எல்லாம் மழை உடுப்பெல்லாம் தைச்சு கொடுத்துருக்கிறார். அப்படியான இதுகள் இவர் இப்படி இவ்வளவு கொடுக்குறாரு இவ்வளவு செய்கிறாரு என்றொன்னு எனக்கு ஒரு சின்ன ஒரு ஈர்ப்பு அவர்ல. அதை விட அவர்கிட்ட அந்த பாடல்கள், ஒவ்வொரு பாடல்களும் கருத்துள்ள பாடல்கள், சமூகத்தை சீர்திருத்துறது, அடுத்தது மனிதன் எப்படி வாழ வேணும் என்றதை பற்றியெல்லாம் தெளிவாக கொடுப்பார்.
சரி,
மற்ற அந்த கொடைகள் எப்படி கொடுக்கணும், மக்களுக்கு உதவி செய்யணுன்றதை பற்றி அவர் பாட்டுகள் நிறைய போகும். பாட்டு
ஒரு 2 லைன் பாடி காணுங்க
சரி பாடலாம், பிரச்சனை இல்லை. உடனே சொல்லி, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான். மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சந்தர மறுத்திடுமா, உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒரு போதும் தெய்வம் கொடுத்ததில்லை, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்கா கொடுத்தான்.
வா, செமையா பாருங்க.
அதுல இதுல என்ன சொன்னால், அவர் என்ன பண்ண அவர் அதை விளக்குறவர் என்னென்றால், நீ முன்னேறு, நீ யாரையும் நம்பாத, நீ முன்னேறு. அவர் தென்றல் மண் குடிசுவாசம் அவர் அவனுக்கு போற காத்து தான் உனக்கும் வருது, அவனுக்கு போற வெளிச்சம் தான் உனக்கும் வருது, நீ ஏன் இப்படி போறாய்?
அது சரி.
அதே மாதிரி சொல்றேன், தான் ஏழைகளை கொடுத்து அவங்களையும் பலப்படுத்தி நீங்கள் பலம் வர வேணும்னு சொல்றேன். அப்ப அந்த இதுல நான் அவர் தாய்மை தாய அவற்றை பாடலெல்லாம் இந்த தாய்மையை பற்றியெல்லாம் நிறைய இருக்கிறது. அவற்றை பாடல்
நிறைய தத்துவம். இப்பத்த பாட்டெல்லாம் வந்து சும்மா ஒரு கருத்து இல்லாம ஏன்னா பாட்டுகள் அவற்றை பாட்டு
போயிருந்தேன். இப்ப நான் பாட்டுக்கு பாடலுக்கு எதிரான கவிஞர் யாரு வைரமுத்து ஆக்கலாம், முத்துக்குமார் ஆக்கலாம், அந்த மாதிரி எழுதினார்கள், எழுதி கொண்டே இருந்தார்கள். என்னை பொறுத்த வரையில அவைகளோட எழுத்து நிற்கிது, அவைகளோட இசை நிற்கிது. என்ன நிற்கிது? இப்ப இன்றைக்கு பாருங்க, ஆறு மகாதேவன் இசையில ஒரு மேலத்தைய ஒரு பாணியம் பெறாது. அவர் சுத்த கர்நாடிக் தான் அவற்றை இசை KV Mahadevan. இப்ப அப்படி இல்லை, கண்டுபிடிக்க இயலாது. சும்மா ஏதோ அடி போட்டு வெளுத்து வாங்கி கொண்டு போறாங்க, ஏதோ செய்யறதுக்கு. அதுதானே இப்போ இவங்களும் பொடிகளும் விரும்புறாங்க, பிள்ளைகளை தானே போட்டுட்டு ஆடுறாங்க. ஆம்பளை பிள்ளைகளும் வர்றாங்க, பொம்பளை பிள்ளைகளும் வர்றாங்க, அதை போட்டு தான். அப்போ அதை நாம எதிர்த்தால் அப்புறம் நம்மளை தள்ளி விடுவாங்க.
ஓகே, அப்ப வந்து நிறைய இடங்கள்ல mgr இருந்தாலும் வந்து பாஸ்டர்ல உள்ள இந்த சிலைக்கு வந்து ஒரு பெருமை இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். என்ன அதை பற்றி சொல்லுங்க.
பெருமை என்றால் முதல் முதல் கட்டின சிலை இது.
உலகத்திலேயே mgr.
MGR அந்த இந்தியாவை விட்டு வெளியால கட்டின முதல் சிலை இதுதான்.
ஆ ரைட். ஆ ஆ
முதல் சிலை இதுதான். அடுத்தது வந்து இவர் அமைந்திருக்க அந்த இடம், இந்த இடம் அது ஒரு போட்டோஸ் எடுத்து போட்டிருக்கிறாங்க.
ஆ
இந்த கடல் எல்லாம் அப்படியே வரையக்க இது ஒரு நல்ல ஒரு இடம்.
நீளம் வரைக்க
இன்னும் அந்த கோயிலுக்கு கோயில் முன்றல்ல இதால இப்படி நேர வரைக்க பீச்சுக்கு வரைக்க இதைத்தான் முதல் காண்றாங்க, இதைத்தான் முதல் காண்றாங்க.
பார்த்துட்டு போ.
அது ஒரு எல்லாரையும் கவரும், அந்த இது எல்லாரையும் கவருது. அதான் அது சிறப்பு.
சரி சரி. நடக்கிறது.
செல்வம் அவர்கள் இருவரும் அண்ணா தந்த இதயக்கனி புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுடைய 108வது ஜனன நிகழ்வை பாசையூர் mgr மன்றம் மிக சிறப்பாக இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றது.
பாசையூர் mgr மன்றம் ஜிம் பிரவுன் கோஷ்டியினர் mgr மீது மிகவும் பாசம் கொண்டவர்களாக அவருடைய திரைப்படங்கள் மூலமாக ஒரு புரட்சி நடிகராக அவரை மனதிலே ஏற்றுக்கொண்ட ஒரு சிறு குழுவாக இந்த ஊரிலே வலம் வந்தவர்கள். புரட்சி தலைவர் சுவையினம் விட்டு இருக்கின்ற போது, அமெரிக்காவில் இருக்கின்ற போது தங்களுடைய இளமை காலங்களிலே இங்கே அவருக்காக பல பிரார்த்தனைகளை செய்து பட்டாசு வெடித்து கொண்டாட்டங்களை செய்த அந்த குழு இன்னும் அது போன்று வேற பலர் இருந்தாலும் 1987ஆம் ஆண்டு அவருடைய இறப்பு செய்தி அறிந்தவுடன் சொல்லனா துயரிலே ஆழ்ந்த அந்த கோஷ்டி அவருக்காக ஒரு சிலையை உருவாக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே 1988ஆம் ஆண்டு முறையாக இந்த நிலத்தை மாநகர சபையிடம் பெற்று அன்று இருக்கக்கூடிய ஆணையாளர் சி.வி.கே. சிவஞானம் அவர்களுடைய அனுசரணையோடு இதிலே ஒரு புரட்சித் தலைவருடைய சிலையை நிறுவியிருந்தார்கள். ஆகவே இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் கூறியிருந்தார்கள். புரட்சி தலைவர் இறந்த பிறகு முதன்மையாக ஒரு சிலையை நாட்டியது இந்த பாசையூர் மண் தான் என்றால் அது மிகையாகாது என்று ஒரு வார்த்தை பிரயோகத்தை கூறியிருந்தார்கள். இலங்கையிலே அது முதலாவதாக உருவாக்கப்பட்ட சிலை இந்த பாசையூர் திடலிலே தான் உருவாக்கப்பட்டது. ஆகவே அந்த வகையிலே இங்கே இருக்கக்கூடிய ஜிம்ரவுன் குழுவினருக்கும் அவர்கள் சார்ந்த சகல அன்பர்கள் நண்பர்கள் mgr பக்தர்களுக்கு இந்த வழியிலே நன்றியுடையவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். ஏதோ ஒரு நாள் இந்த மண்ணும் இந்த மக்களுடைய எதிர்பார்ப்பும் விடுதலை அடையும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஒரு இனமாக பயணிக்கின்றோம். ஆகவே கடந்த ஆண்டு இந்த 107வது ஜனன தினத்தை இந்தியாவிலிருந்து வருகை தந்த விஜயன் அவர்களோடு சேர்ந்து முன்னாள் MLA ஏனையோர் இங்கு வந்து நின்று மிக சிறப்பாக இந்த விழாவை கொண்டாடி இருந்தார்கள். அவர்கள் இந்த இடத்திலே ஒரு வெண்கல சிலையை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு உறுதியுரையை வழங்கியிருப்பார்கள். உங்களுடைய இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகை அன்பர்களுக்கு அது நன்றாக விளங்கும். தொடர்ந்தும் அவர்கள் அன்றைய தினத்திலிருந்து இன்று வரை எங்களோடு உறவாடி கொண்டிருக்கின்றார்கள். என்று திரு விஜயன் அவர்கள் 108வது ஜனன தினத்தை பாரிஸ் தலைநகரத்திலே எங்களுடைய மண்ணினுடைய மைந்தர்கள் பிரான்ஸ் mgr நட்பணி மன்றம் அங்கே அவருக்கு விழா எடுக்கின்றார்கள் என்று அந்த நிகழ்விலே அவர் கலந்து கொண்டு தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவிக்கின்றார். நாளை அவர்கள் அவருடைய நினைவாக ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அந்த கூட்டம் நாளை நடைபெற இருக்கின்றது பாரிஸ் நகரிலே. அந்த கூட்டத்திலே திரு விஜயன் அவர்களோடு இருக்கக்கூடிய அன்பர்கள் நண்பர்கள் MGRனுடைய பக்தர்கள் எல்லோருக்கும் அந்த கூட்டம் இனிதே சிறப்புற நாங்கள் பாஷையூரில் இருந்து அவர்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை வழங்கி கொண்டிருக்கின்றோம். அவருடைய முயற்சி தொடர்ந்தும் mgr நாமத்திலே பயணிக்க நாங்கள் அவருக்காக நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். இறந்து 25 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பத்திரிகையை அவர் ஆரம்பித்தார். இன்று பத்திரிகைக்கும் 15 ஆண்டுகளுக்கு பிறகு தொடங்கின பத்திரிகைக்கு இன்று வயது 25. ஆகவே ஒரு உலக தலைவர்களுக்கு யாராவது தொடர்ந்து ஆண்டுதோறும் ஒரு மலரோ சஞ்சிகையோ வெளியிடுவது என்று பார்த்தால் புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரனுக்கு தான் அந்த நாளிதழ் இந்தியாவிலே வலம் வருகின்றது. அதனை நெறிப்படுத்துகின்ற திரு விஜயன் அவர்கள் தொடர்ந்து தன்னுடைய பணியை ஆற்ற வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். அவருடைய பெயர் தான் இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று சொன்னார். அவருடைய ஊரல்ல, உலகமே அவரை சொல்லுகின்றது. அவர் ஒரு மனிதர் வாழ்ந்தார், இன்று மறைந்தார், மக்களுடைய இதயங்களிலே இதயக்கனியாக வீற்றிருக்கின்றார். இந்த mgr நாமத்திலே தங்களுடைய பிறந்த மண்ணிலே செய்ய வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். அவரிடம்
நிச்சயமாக நாங்கள் அதை செய்து முடிக்கிறோம்.
அவருடைய உறுதி உரை இங்கே கிடைக்கின்றது. உங்களுடைய பாராட்டுகளை அவர் இந்த பெருந்தகைக்கு இந்த இடத்திலே கைதட்டி ஆர்ப்பரிப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றேன். ஆகவே mgr நாமத்திலே ஒன்றுபட்ட நாங்கள் சரிதானே, அவர் தனக்காக ஒன்றும் சேர்க்கவில்லை, சேர்த்ததெல்லாம் பிறருக்காக கொடுத்தார். உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை என்று கூறியிருக்கின்றார். உங்களுடைய உள்ளங்களிலே அவர் இதே கனியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். mgr நாமம் வாழ்க என்று கூறி இந்த அருமையான நிகழ்வை இதுவே ஆரம்பித்து என்னுடைய உரையை முடித்து வைக்கின்றேன். நன்றி.
வேண்டும் என்று மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். சரி, இனிமேல் இந்த உதவி வழங்கும் திட்டம் அந்த நிகழ்வை நாங்கள் செய்வோம். உணவுப் பொதிகளை வழங்கி வைக்குமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம். பயனாளிகள் பயன்பெறட்டும். mgr நாமம் வாழ்க, அவரது புகழ் என்றும் மங்காது.
நீங்க ஒன்றடியா வச்சு கொடுக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா கஷ்டம்.
தயவு செய்து பயனாளிகளை ஒழுங்காக அனுப்பி வைக்கும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. mgr நாமம் வாழ்க, அவரது புகழ் என்றும் நிலைக்கும். மரியராஜ் செல்வம் அவர்களை முன்வந்து இந்த நன்கொடையை வழங்குகின்றார்கள்.
பார்த்தீங்கன்னா தெரிவு செய்யப்பட்ட 50 பேருக்கு 5000 ரூபாய் வீதம் கொடுத்து கொண்டிருக்கணும். 108 பேருக்கு வந்து உலர் உணவு பதிவுகள் கொடுத்து கொண்டு வந்தவேல்.
நமது பயனாளிகள்.
எவ்வளோ காசு கொடுக்குறீங்க? எவ்வளோ? எத்தனை பேருக்கு?
50 பேருக்கு.
சரி சரி. மற்ற உலர் உணவு எத்தனை பேருக்கு கொடுத்தீங்க? அரிசிமா பார்த்தீங்கன்னா 108வது பர்த்டேன்றபடியாக 108 பேருக்கு வந்து உலர் உணவு கொடுத்தது.
100 பேருக்கு. 108.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, என் பேர் என்ன?
எம் ஜேசுதாசன், மடத்தி மான ஜேசுதாசன்.
உங்களுக்கு வந்து ஏன் mgr வந்து அவ்வளோ பிடிச்சிருக்கு, என்னதுக்காண்டி?
mgr எங்களுக்கு முதல் பிடிச்சது அவருடைய கொள்கை நல்ல இந்த படம்படியாக அவருடைய பாட்டுகள் எல்லாம் கொள்கையாக தான் பாடுவேன். மற்ற மக்களுக்கு அதான் அதில் வந்து நல்ல கொள்கை இருக்கு அவரில். மற்றும்படி பிறகு பிறகு தான் வேறு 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 ஈடுபாட்டாக இருந்தவர்.
ரைட்டு.
அதில் அவர் அதில் நாங்கள் அவற்றை படம் ஒன்று போகணும் பார்க்குறது சின்ன வயசுலேயே போயிடும்.
எத்தனை வயதுலேருந்து?
எங்கள் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு இப்போ எனக்கு 73 வயசு.
ஆ
நாங்கள் 15 16 வயசுலேயே 16 15 வயசுல போய் பார்க்க துவங்கினாங்க படங்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால அதுலேருந்து அவருடைய படங்கள்லாம் கூடுதலாக நாங்கள் விரும்பி பார்த்து நாங்கள் வந்து பார்த்து மற்ற ஏன்னா அவருடைய கொள்கை நல்ல, மற்ற ஃபைட்டும் நல்ல ஃபைட், ஓ நல்ல ஃபைட்டுகள் இருக்கு.
ரைட் ரைட். பால் வெட்டுகள். ம் ம்
மற்றும்படி வேறு ஒரு ஆட்கள்ட்ட நடிப்பு விளக்கம் நான் சொல்லி சிவாஜி கணேசன் அவர் திறந்த நடிகர் அப்படி பார்த்தேன். எங்களுக்கு அது அவரை பிடிச்ச கொள்கையும் அவருடைய ஃபைட்டும் நல்ல மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்.
மக்களுக்காண்டி தான் கூடுதலாக கைப்பார் படம் பண்ணி.
பார்த்தீங்கன்னா இந்த சிலை அமைச்சர் வந்து ஜிம்ரன் கோஷ் என்ன?
ஓ இம்ரான் கோஸ்
இந்த ஜிம்ரன் கோஷ் வந்து எப்போ உருவாக்கினீங்க நீங்க?
நாங்களும் எங்களை இப்போ 73 அடைக்க கிட்டத்தட்ட 12 13 வயசுலேயே நாங்கள் ஃபுட்பால் விளையாட துவங்கிட்டோம் ஆக்களோட பிள்ளையோட சேர்ந்து.
ஆ
மற்றது அப்படித்தான் அதுலேருந்து உருவாக்கி உருவாக்கி கொண்டு தான் பிறகு வந்தால் அதில் லைட் பிடிச்சி லைட் நாங்கள் அந்த கோயிலுக்கு லைட் போட்டாங்க.
ஆ
இந்த எத்தனை ஆண்டு போட்டுருப்பாருங்க, 72 போட்டு நாங்கள் 72 இப்போ 50ஆம் ஆண்டும் 50 வருஷமெல்லாம் முடிஞ்சு எங்களுக்கு.
72ஆம் ஆண்டு.
இதுக்கும் இம்ரான் கோஷையும் அவர் உருவாக்கிவிட்டார். பிறகு ஆனால் இந்த அந்த அடைஞ்ச பிறகு வந்து அவர் சரியான ரசிகர் தானே வந்து சொன்னார். நாங்கள் இதில் அவர் வாசம் வாசிக்கப்பட்டிருக்கேன் இந்த ஆனால் அவர்களாலும் உறுப்பினர்களை இந்த அவர்களையும் உதவி விட எங்களை இம்ரான் கோஷி அனுசரணையோட
அவர் வந்த போது 2015ஆம் ஆண்டு திருப்பி இதை காட்டிக்கிங்க என்ன?
ஓ அடி இதெல்லாம் உடைஞ்சது எல்லாம் இதை நாங்கள் செய்து கொடுத்தாங்க. எல்லாம் உடைஞ்ச நியாயமாக அப்புறம் சொல்லுவாங்களே, இந்த இவர் அவர் சொன்ன தெரியும் தானே, முதல் முறை இங்கே உருவாக்கி விட்டது நாங்கள் இந்தியாவிலேயும் அப்போ இல்லைன்னு மாதிரி அவர் சொல்றாரு, உருவாக்கப்பட இல்லைன்னு. பாருங்க எத்தனை ஆண்டு நாங்கள் உருவாக்கி விட்டது.
அதாவது வந்து கிட்டத்தட்ட சொல்லப்போனா உலகத்திலே முதன் முதல் mgr சிலை வச்சது பாசையூர்ல.
ஆ அப்படிதான்.
அது நாங்களும் கோஷ்டியான் வேறு ஒன்று. அப்போ சில பேருக்கு 17, 20 22, 20, 21 வயசு இல்லை.
சரி சரி.
அந்த வயசில் நாங்கள் செய்த அதில் வரைய செய்தாங்க. அதுலேருந்து கடவுளேண்டு இப்போ நல்ல மாதிரி அந்த மன்றங்கள் உருவாக்கி வந்தபடியால் கொஞ்சம் ஆடம்பரமாக செய்கிறோம். முதல்ல அதுக்கு மேல் அந்த அளவு செய்யலாம். அவற்றை இறந்த எத்தனை வயசுக்கு ஏற்ற மாதிரி ஜாமான் கொடுத்துருந்தாங்க கொஞ்ச நாளாக.
ஆ ஆ
அதுக்கப்புறம் இப்போ இந்த இதுக்கு பிறகு தான், இந்த இடம்பெயர்வு பிறகு தான் இந்த இது கூடுதலாக செய்கிறாங்க. நல்ல ஆடம்பரமாக செய்கிறாங்க. அந்த மாதிரி செய்து கொண்டிருக்காங்க. நாங்கள் பாராட்டுவோம். அது மற்ற கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு காசு கொஞ்சம் அந்த உதவியும் செய்கிறாங்க தானே.
ம். பாத்தீங்கன்னா பிந்தி வந்தாங்களும் பார்த்தா உதவி திட்டங்கள் கொடுத்து பாருங்க.
அதுக்கெல்லாம் மிஞ்சி மிஞ்சி வர ஆட்களுக்கு வச்சிருப்பான்னு கொடுக்குறது.
கொடுத்து Right right.
எங்களுக்குன்னு நாங்கள் ஒன்றும் கூட கொண்டு போக போகிற இல்லை.
ஆ ரைட்.
அப்படி இருந்து எல்லாரும் கொடுத்து கொடுத்து தான் போவோம்.
சரி சரி. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு போட்டு விளையாட்டு நடந்துருக்கு. பார்த்தீங்கன்னா சோடா மூடியால் வந்து இந்த போத்தில் வந்து நிறைக்கணும். பாப்போம், நிறைய பேர் பங்கு பெற்றினா யார் முதல்ல வரணும்னு பார்ப்போம். இப்போ இடத்துக்கு வந்திருக்குது பாருங்க. ஏன்டா சோடா மூடியெல்லாம் நிறைக்கணும் பாருங்க. இந்த சின்ன சோடா மூடியெல்லாம் நிறைக்கிறது.
இந்த அன்பளிப்பு பொருட்களை பெற்றுக்கொள்ளும் வண்ணம் உங்களை அன்போடு அழைக்கிறேன்.
புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் MG Ramachandran அவர்கள் இன்று அவருடைய 108வது ஜனன நாள். இதிலே நாங்கள் இலங்கையிலே முதன் முதலாக உருவாக்கப்பட்ட சிலை அமைந்த இடத்திலே இன்றைக்கு எங்களோட பாஷையூர் மண்ணிலே நாங்கள் சிறப்பாக இதை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உண்மையிலே 87ஆம் ஆண்டு அவர் மரணம் அடைந்த பிறகு 88ஆம் ஆண்டில் நாங்கள் இந்த உருவச்சிலையை உருவாக்கி இருந்தார்கள். நாங்கள் மிகவும் சிறுவராக இருந்த காலம். பின்னர் யுத்தம் முனைப்பாக இருந்த காலவேளையிலே புரட்சி தலைவருடைய சிலை இங்கே உடைக்கப்பட்டது. இந்திய இராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்பு இருந்து அதுக்கு பிறகு இடம்பெயர்வுக்கு பிறகு முற்றாக அழிக்கப்பட்டிருந்தது. என்று சொன்னால் அவர் எங்களுடைய ஈழ விடுதலை போராட்டத்திற்கு ஒரு பக்கபலமாக இருந்து அதனை ஊக்குவித்த, அதனை பலப்படுத்திய ஒரு தலைவராக காணப்படுறபடியால் இங்கே இருக்கக்கூடிய பேரினவாத சக்திகளும் அன்று இலங்கையிலே தஞ்சம் புகுந்து அமைதி காக்க வந்த இராணுவம் என்று சொல்லி அழிவுகளை மேற்கொண்ட இந்திய இராணுவத்தினால் அது அவருடைய பிற்பட்ட கால பகுதியிலே அது உடைக்கப்பட்டது. உண்மையிலே நாங்கள் இன்று என்னவோ தெரியவில்லை, நாங்கள் 87ஆம் ஆண்டு அவருடைய இறப்பு, அவர் உயிரோடு இருக்கும்போது ஈழ மக்களுக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது. என்னென்னு சொன்னால் இந்த விடுதலை போராட்டத்தினை தலைமை தாங்கிய எங்களுடைய விடுதலை புலிகளுடைய தலைவர் மேதகு அவர்களுடைய விடுதலை போராட்டம் இந்தியாவிலே இருந்த வேளையிலே இந்த விடுதலை போராட்டத்தை மண்ணை மீட்டெடுக்க எங்களுடைய மக்களுடைய இயல்பான வாழ்க்கைக்கு என்ன தேவை என்று அன்றே அறிந்து பல்வேறு, அதாவது அந்த காலப்பகுதியிலே எவ்வாறான உதவிகளை செய்தார். இன்றும் அது திரைக்கு வராத ஒரு செய்தியாக இருந்தாலும் வெளிப்படையாக பலர் பேசியிருக்கின்றார்கள். அதாவது விடுதலை போராட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு அவருடைய கணிசமான, அதாவது போராட்டத்தினுடைய முனைப்புக்கு அவருடைய பங்களிப்பு தான் மிகவும் அதை வலி சேர்த்தது என்று எல்லோரும் பலராலும் பேசப்படுகின்ற ஒரு உண்மை. அவை அவ்வாறு அவர் செய்திருக்காவிட்டால் இன்று 30 ஆண்டுகள் நடத்தப்பட்ட போராட்டத்தினுடைய விளைவின் பயனாக இன்று நாங்கள் எங்களுடைய இன, மொழி, நிலங்கள் பாதுகாக்கப்பட்டு ஓரளவேனும் நாங்கள் ஒரு தேசிய இனமாக இந்த மண்ணிலே, இந்த இலங்கை தீவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு அந்த போராட்டம் நடக்காமல் விட்டிருந்தால் எங்களுடைய இனம் இவ்வாறு ஒரு தேசிய இனமாக இருந்திருக்க முடியுமோன்றது இந்த நாட்டிலே ஒரு கேள்விக்குரிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. இன்றும் நாங்கள் அன்று 74ஆம் ஆண்டு தமிழர் ஆட்சி மாநாட்டிலே கொல்லப்பட்டவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தும் போது 10ஆம் தேதி ஜனவரி மாதம், அப்போது நாங்கள் பிறந்திருக்கவில்லை. ஆனால் இன்று 50 ஆண்டுகளை தாண்டியும் நாங்கள் அவர்களுக்கு அந்த நினைவு எடுக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த மண்ணிலே நடந்த விடயங்களை நாங்கள் நினைவு கூற தவறினால் எதிர்கால சந்ததிக்கு இந்த மண்ணில் நடந்த விடயங்கள் தெரியாமல் போய்விடும். அது தெரியாததன் விளைவு, அந்த வலியை உணர முடியாததன் விளைவுதான் இன்று இந்த ஆட்சி மாற்றங்களுடைய காரணமும் எங்களுடைய தமிழ் மக்களுடைய பேராதரவு ஒருபோதும் இல்லாதவாறு இலங்கை அரசாங்கத்தினுடைய பக்கம் சார்ந்திருந்ததை நாங்கள் காண முடிகிறது. ஆனால் இனிவரும் சமுதாயம் அதை நன்கு உணரும். நாங்கள் ஒரு தேசிய இனம் என்ற அந்த அடிப்படை விடயமும், எங்களுக்கு ஒரு மொழி, எங்களுக்குடைய நிலம், எங்களுக்கு ஒரு கலாச்சார பண்பாட்டு விழுமியங்கள் இருக்கின்ற என்ற அந்த விடயத்தை நாங்கள் மறந்துவிட முடியாது. நாங்கள் அதிக விலை கொடுத்திருக்கின்றோம். ஆகவே நாங்கள் கொடுத்த விலைகளை எல்லாத்தையுமே சர்வசாதாரணமாக எடுத்து அதெல்லாம் மறப்போம் மன்னிப்போம் என்று விட்டுவிட முடியாது. நாங்கள் சுமந்த வலி அதிகம், இழந்த இழப்புகள் அதிகம், கொடுத்த விலை அதிகம். இந்த மண்ணிலே எத்தனையோ 40,000க்கு மேற்பட்ட நாங்கள் மானமா வீரர்களை இந்த மண்ணிலே நாங்கள் ஆகுதியாக்கி விதைத்திருக்கின்றோம். ஆகவே அவர்களுடைய கனவுகள் ஒன்று நினைவாக என்று ஒரு நாள் விடுதலை பெறும் என்ற உணர்வோடு விடுதலை போராட்டங்கள், மக்கள் போராட்டங்கள், சாத்வீக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எதிர்வரும் காலங்களும் இந்த புரட்சிகரமான போராட்டங்கள், எங்களுடைய உரிமை சார்ந்த போராட்டங்கள் மனித நேயமான முறையிலேயோ அல்லது நாங்கள் அரசாங்கத்துக்கு எங்களுடைய உரிமையை கேட்கின்ற முறைகளோ பல்வேறு விதமான கோணங்களிலே பல்வேறு விதமான போராட்டங்களாக முன்னெடுத்து எங்களுடைய உரிமைக்காக போராட வேண்டிய ஒரு இனமாக தொடர்ந்தும் இருக்கின்றோம். ஆகவே விடுதலை போராட்டத்துக்கு வித்திட்டவர் புரட்சி தலைவர். ஆகவே அவருடைய நாமம் இன்று விடை பெற்றாலும் 38 ஆண்டுகளை தாண்டியும் நாங்கள் எங்களுடைய மக்களுடைய இதயங்களிலே அவர், அதுவும் ஈழத்தமிழர்களுடைய இதயங்களிலே இருக்கின்றார் என்று சொன்னால், ஒரு திரைப்படத்தின் மூலமாக தன்னை அறிமுகப்படுத்தினது. அதனூடாக மக்களுடைய மனங்களை உள்ளங்களை அன்றைய சிறுவர்கள் முதியவர்களை கவர்ந்த விடயம், எங்களுடைய தேசிய உணர்வோடு எங்களுடைய விடுதலை போராட்டத்திலே அவர் காட்டிய அக்கறையும் அன்பும் விடுதலை போராட்டத்திற்கு வலு சேர்த்தது, இவை எல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஈழத்தமிழருடைய மனதிலே அவர் நீங்காத இடத்தை பிடித்திருக்கின்றார். அவை அவர் என்றுமே மக்களுடைய மனங்களிலே இதய கனியாக வீற்றிருப்பார். இந்த இனம் விடுதலை அடையும் வரை நாங்கள் எவ்வாறேனும் போராடி எங்களுடைய உரிமையை வென்றெடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய மக்களுடைய எதிர்கால கனவாகவும் நினைவாகவும் இருக்க வேண்டும். அந்த வேட்கை எந்த நேரமும் எதிர்கால சந்ததியினுடைய உள்ளத்திலே எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர காலையில வந்து பலூன் கட்டப்பட்டிருக்கு. இதுல இருந்து அடுத்த ஆள் பலூனை உடைக்கணும், தங்களோட பலூனை பாதுகாக்கணும். அதான் இந்த விளையாட்டு. பாப்போம்.
அந்த வெளியில விட ஓடி ஓட.
இந்த உடைச்சாச்சு. அவள் இந்த ஒருத்தர்
யாரு உள்ள வெளியில வெளியில வெளியில.
வந்து
யாரு உடையராக்கள் வெளியில வரணும், உடையராக்கள் வெளியில வரணும், உடையராக்கள் வெளியில வரணும்.
பலூன் உடைஞ்சா வெளியில வந்துடணும். ஆட்ட
குட்டி இஞ்சால இங்கே குட்டி அதுக்கு போறான்.
பலூன் கடைசி அமைஞ்சின்னு பார்ப்போம்.
உடையராக்கள் போ, உடையராக்கள் போகணும். உடையராக்கள் வெளியில போ தம்பி, உடையராக்கள் வெளியில போ, உடையராக்கள் வெளியில போ. குட்டி தள்ளி
பார்க்கலாம்.
உடையராக்கள் வெளியில போ. ஒளிச்சு ஒளிச்சு நிக்கிறான். உட உட பலூனோட.
பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், இன்னும் 4 பேர்.
நீ இறங்கி
ஒரு ஆள் தான், 2 பேர் நிற்கும். இதுல ஆண்டு பாப்போமா?
புரியல.
ரெண்டே 2 பேர் ஆண்டிக்கலாம். இதுல ஆட்டு பலூன் உடையுதோ உடையாம இருக்கா முதலாவது ஆள் பார்க்கலாம். அவன் மட்டும் காலை மடிக்கான் பாருங்க, பலூன் உடைக்க முடியாத காலை மடிச்சு வச்சிருக்கான்.
ஓ, அவன் தான். அது நிறைய பேர் பால் உடச்ச அவன் தான். அவன் தான் முதலாவது எடுத்துக்கான் பாருங்க. உண்மையில இந்த போட்டி வந்து நல்லா சுவாரஸ்யமா இருந்துச்சு பாருங்க.
இதோ உங்களுக்கான பரிசுகளை வழங்குவதற்கு பிரான்சில் இருந்து வருகை தந்திருக்கின்றார் திவாகரன். ஓட்ட போட்டி முதலாம் இடம் சந்தோஷ். சந்தோஷ்.
பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றதுக்கான பரிசு கொடுத்து வைக்கிறோம்.
இரண்டாம் இடம் வாட்சன். எங்கே? அரவிந்தன். இரண்டாம் இடம் தயான். மூன்றாம் இடம் டெரோன்.